சார்
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்கே வந்திருக்கிறோம்? இவ்வளோ பச்சை பசுமையான ஒரு இடத்துல இப்படி ஒரு ஏரியாவில் நிற்கிறேன்னு கேட்குறீங்களா? எங்கே இருக்குது இந்த மாதிரி த காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னா என்னங்க? எந்த ஸ்டேட்டு? கேரளமானு இவிட வந்திருக்கு கேரளம். எதுக்குன்னு கேட்குறீங்களா?
வீடியோ
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆமாம், எங்கே வந்தாலுமே அந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் வந்து எப்போவுமே வந்துடும்.
இந்த ரெண்டு வீடியோ எடுக்கணும் சார்.
நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியும் மாப்பிள்ளை ஃபேமிலி ரெண்டு பேர் ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து நாங்கள் ஒரு சின்ன டூர் ஒன்று வந்திருந்தோம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா டபிள்யூஜிஹெச் பொயட்ரி, க கரெக்டாக பொயட்ரி. ஏன்னா இன்னாராச்சும் நான் இதை
மனப்பாடம் பண்ணுறது
மனப்பாடம் பண்ணுற கேட்குறக்கு அந்த ஹோட்டல் பேர் பொயட்ரி.
பொயட்ரினா பாட்டு பாடுவாங்கல்ல, what is the poetry form?
பொயட்ரி பாட்டு பாடுவாங்கள்ல, ஆ poet Poet அந்த மாதிரி தான் பாடலாசிரியர்.
Poetry
அந்த மாதிரி வந்து பொயட்ரி அப்படிங்கிற ஹோட்டல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வயநா சாரி வயநாடு இல்லை, தேக்கடி. அது பார்த்தியா வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. குமுளி, குமுளிக்கு பக்கத்தில் தேக்கடி. தேக்கடிங்கிற அந்த பொய பொயட்ரி அப்படிங்கிற ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். என்ன ஹோட்டலுங்க, செம சூப்பருங்க. நைட்டும் சாப்பாடு ஒரே பஃபே, காலையிலேயும் ஒரே பஃபே, சிறப்பான சாப்பாடு, சிறப்பாக கவனிக்கிறாங்க. அவங்களே வந்து ஹோட்டலில் வந்து இந்த இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க, ஜீப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
off road.
Off road அதான் எங்கெங்கன்னா முதல்ல காலையில் நம்ம எங்கே போனோம்? ஃபஸ்ட்டு போனது யானை சவாரி. யானை மேலே உட்காந்துட்டு நம்ம வந்து சவாரி பண்ணணும்.
ஆனால் அந்த அது ஒரு யானையே யானை மேலே உட்காந்துச்சுல்ல, ஆனால் அந்த யானை கால் ம்
ஆமாம், ஒரு யானை யானை மேலே கொஞ்சா என்ன என்னை பார்த்தா யானையாட்டம் இருக்குதா? யார் சொன்னது? நம்மளாம் யூத்து பார்த்தே இல்லை. என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் அந்த பழசை மறக்காமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி அந்த பனியன் பேண்ட்டு, அதே செருப்பு, அதே நம்ம டிஷர்ட் போட்டுக்கிறோம்.
என்ன
முதல்ல நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது வீடியோ எப்படி எடுத்தோம், இன்றைக்கி தான் நிறைய டிஎம்எஃப் வந்து நம்மளை மாற்றிட்டாங்க. இப்படி போடுங்க சட்டை, பேண்ட் ஷர்ட் போடுங்க, ஷூ போடுங்க, நிறைய என்னை வந்து வாழ்க்கையில் நிறையா மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அவங்க ஜீப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்காக வந்து காலையில் யானை சவாரி போனேங்க. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நேராக ஆஃப் ரோடு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான இடம் இருக்குதுங்க. ஒரே இடத்துல இயற்கை இயற்கையான வளர மரங்கள், அத்தனை ஒரு மரங்கள், செடிகள், ஆயுர்வேதிக், அதில் வர்ற மருந்தை வச்சு எத்தனை நோய்க்கு குணம், சர்க்கரையாகட்டும், ப்ரெஷராகட்டும், முகத்துக்காகட்டும், தலைக்காகட்டும், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மூலம் அந்த மாதிரி எத்தனை இதுக்கு வந்து ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க.
ஆயுர்வேதிக்.
அந்த இடத்துக்கு உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சி அந்த இடங்க. அதையும் முடிச்சுட்டு
அப்புறம் மேலே கம்பியில் தொங்குறது போனோம்,
ஆ அந்த இது ஐயோ அதுக்கு பேர் வந்து மறந்துட்டுங்களே, இப்படி கம்பியில் பிடிச்சிட்டு போவாங்களேங்க தொங்கிட்டு, அதுக்கு பேர் என்னம்மா?
அதெல்லாம் தெரியும்.
ஆ ஜிப்லைன், ஜிப்லைன்.
ஜிப் லைனில் வந்து போனோங்க. நான் போல் அது நம்ம வந்து பயப்பட மாட்டோம் ஆக்சுவலாக.
அது வெயிட்
அதனால் அம்மனி அம்மனி எல்லாம் போனாங்க, எல்லாம் பொடிச்சு கிடிச்செல்லாம் போனாங்க. வெயிட்டெல்லாம் தாங்கு, அவங்களாம் சொன்னாங்க எந்த வெயிட்டை தான் போகலான்னு. அது பார்க்குறதுக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருந்தது நம்மளுக்கு. அதனால் வந்து நம்ம பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரே டயர்டு, அதனால் போகலை.
பயம்
ஜிப் லைன் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபால்ஸுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
இல்ல.
ஃபால்ஸுக்கு வந்து
அங்க குளிக்க போறதுக்கும் பயம், ஃபால்ஸ் குளிக்க போறதுக்கும் பயம்.
எங்கே ஃபால்ஸு குளிக்க போகிறதுக்கு பயம் இல்லைம்மா, ஃபால்ஸில் இறங்கி அவ்வளோ தூரம் போகணும். ஏன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கிற வண்டி இன்றைக்கி கிடச்சிருக்குது, அதனால் ரிவ்யூ பண்ணணும் நம்ம. அதனால் வந்து நம்ம இந்த வண்டி காலையில் கூட்டிகிட்டு போன ஜீப்பு வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. இந்த ஜீப்பு சரி நம்ம வேறு ரிவ்யூ பண்ணினது இல்லைங்களா. சரி அது வேறு டிஎம்எஃப் கேட்பாங்க, இந்த பொயட்ரி ஹோட்டல் நாங்களும் போனால் தங்கலாமில்ல, எங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் ஃபோன் நம்பர் அட்ரஸ் கொடுக்கலாம்னு. இந்த இங்கே கொடுத்துட்றேன் பாருங்க இந்த இடத்துல, நீங்களும் வேணாலும் தங்குங்க, நம்ம டிஎம்எஃப்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்குமான்னு தெரியல. இனி ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு ரேட் அவங்க வந்து போடுறாங்களாட்டு இருக்குது. சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. அது அது எக்ஸாக்டாக என்ன வாடகை ஏது வாடகைங்கிறத நீங்கள் வேணால் இங்கே கேட்டுக்குங்க. அந்த காலையிலேருந்து நம்ம இந்த வண்டியில் சுற்றிட்டு இருக்கு சுற்றிட்டு இருந்தோம். அப்பேற்பட்ட ஒரு ஜீப்பை நம்ம டிஎம்எஃப்க்கு ரிவ்யூ பண்ணலாம், காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம். என்ன வண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? The one and only Mahindra. இன்றைக்கும் ஜீப்புகளின் அரசன், ஜீப்போட கிங்கு இப்படின்னு எத்தனை விதமாக நம்ம வந்து சொல்லலாம் இந்த ஜீப்பை பற்றி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஜீப்பு வந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பட்டை எடுத்துகிட்டு இருக்க வண்டி. என்ன அப்படின்னா இன்றைக்கி இப்போ இந்த ஜீப்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் தான் கமாண்டர் ஃபஸ்ட்டாக வந்ததுங்க. இந்த கமாண்டரில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. இது வந்து நான் நயா கமாண்டர்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இருந்தது. இது இருந்து இன்றைக்கி நிறையா வண்டி வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய லோக்கலுக்குள்ளே ஓட்டுறது யாருமே நம்ம ஊரில் ஜீப் கமாண்டர் இல்லை. தார்பாயோடு வந்ததுங்க. அப்புறம் நாலு டோரோட ஃபைவ் டோர் கமாண்டர் வந்தது. ஜீப்லேயே நிறைய வந்து பார்த்திங்கன்னா சிஜேயில் வந்ததுங்க. சிஜே, அதுக்கப்புறம் கமாண்டர், கமாண்டர்லேயே சிக்ஸ் ஃபிஃப்டி, செவன் ஃபிஃப்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல் வந்திருந்தது. எம்எம் ஃபைவ் ஃபார்ட்டியோடைய அடுத்த வெர்ஷன் தான் இந்த வண்டி. ஆனால் எம்எம் ஃபைவ் ஃபார்ட்டி இன்னும் கிடைக்கல, கடைசியில் கண்டிப்பாக அது நம்ம ஒரு நாள் ரிவ்யூ போடுவோம். இந்த இந்த ஜீப் இது எஸ்யூவின்னு சொல்கிறதா எம்யூவின்னு சொல்கிறதா என்ன வேணாலும் சொல்லலாம். இதையே த ரகட் பை அவ்வளோதான் மொத்தத்தில். ஆமாம், சாக்லேட் ஆஃப் ரோடு கிங்கு நூற்றுக்கு நூறு சொல்லணும் அப்படின்னா மகேந்திராவின் ஆஃப் ரோடு கிங்கு. கிங் இல்லை, கிங்குக்கெல்லாம் கிங்கு. அப்படி இந்த வண்டி பற்றி நம்ம எனக்கு என்ன இருக்குது ஏது இருக்குது இந்த கமாண்டரில் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி இருந்து எப்போ நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரி நார்மலான எல்லாமே இந்த வண்டியில் ரொம்ப சீப்பான ஐட்டம், எல்லாம் ஐநூறு ஆயிரம் தான் மொத்த ஜாமானமே. இண்டிகேட்டருங்க, அதுலேயே பார்க்கிங் வந்துடும்.
இந்த பக்கம் இண்டிகேட்டரு, அப்புறம் ஹெட்லைட்ஸு, இந்த பக்கம் சைட்லேயும் இண்டிகேட்டர் வரும் தெரியுதா? ஃபெண்டர்லேயும் அந்த காமிச்சிடும்.
இந்த
ஃபெண்டர்லேயும் இண்டிகேட்டர் வரும்.
ம்.
ஃபெண்டர் வந்து பிளாஸ்டிக் ஃபெண்டரு, நல்ல இரும்பு பம்பர். ஏன்னா இப்போ எல்லாமே வர்றது எல்லாமே பிளாஸ்டிக் பம்பர், அப்போல்லாம் இரும்பு பம்பர். அவங்களோட ஜீப்புக்கு உண்டான ஸ்லாட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஓட்டை லைனாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மகேந்திராங்கிற ஸ்டிக்கரு.
இங்கே ஹெட்லைட் பாருங்க, ஹெட்லைட் பாருங்க மேலே கண்ணு விழுகிற மாதிரி.
ஹெட்லைட்டுக்கு மேலே இந்த டிசைன் மாட்டி வச்சுருக்கிறாங்க, புல்லட்டோட டிசைன் மாதிரி. இன்ஜினை பார்த்துடலாங்களா? இன்ஜின் வந்து டிஐ இன்ஜின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி ரெண்டுமே வந்தது. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு சிசியும் வந்தது, ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசியும் வந்தது. டூ பாயிண்ட் ஃபைவ். அப்பா என்ன டைட்டுமா இது, ஆ கழட்டவே முடியல. ஓ, அமர்த்தி கழட்டணுங்களா? அமர்த்தி கழட்டணுமாமா? ஆ கரெக்ட், சிறப்பு. இது நாலு பக்கம் நாலு இது போட்டிருப்பாங்க. போட்டுட்டு அப்படியே தூக்குனா சரி. இதை வந்து அப்படியே தூக்கி விட்டுறலாம் பின்னாடி வரைக்கும், அவ்வளோதான். வந்து மேலே முட்டைக்கு எப்படி இந்த லாக்குக்கெல்லாம் கிடையாது, அப்படியே தூக்கி விட்டுறது தான். பின்னாடி விடுமே மேலே மொட்டை வச்சிடுறது தான். சும்மா எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா இன்ஜின் கும்கான்னு இப்படி ஸ்ட்ரைட் இன்ஜின், ஸ்ட்ரைட் இன்ஜினில் ரியர் வீல் டிரைவுங்க.
இது நல்லா இருக்குது.
அவ்வளோ சிம்பிளாக இருக்குது இன்ஜின் டெக்னாலஜி தான் டிஏ இன்ஜின்.
இது ரேடியேட்ரு.
ஆ ஆமாங்க. ரெண்டாயிரத்தி இந்த இது இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு சிசி இன்ஜினுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு பிஹெச்பி நூற்றி இருபத்தோரு என்எம் டார்க்கு, நாலு சிலிண்டர் தான் வருங்க. அப்போ வந்து வால்வெல்லாம் உங்களுக்கு கம்மி தான், எட்டு வால்வு தான் வரும் நாலு சிலிண்டருக்கும் சேர்ந்து. ரொம்ப ஈஸியான டெக்னாலஜி, ஈஸியாக யார் வேணாலும் வேலை செய்யலாம். நம்ம வேணால் இன்ஜினோடைய மொறுமொறுப்பு கேட்பாங்க சவுண்டு. நம்ம இப்போ சவுண்டை மட்டும் காமிச்சிட்றோம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் மைக் எங்கிட்ட இருக்குது? மைக் எங்கிட்ட இருக்குது? இந்தா ஆ மைக் வைங்க. சும்மா மொறு மொறுன்னு இருக்கா?
ம், அருமையாக இருக்குது.
சீட்டு முன்னாடி போகாது, சீட்டு முன்னாடி போகாதாம்மா.
பின்னாடி போகாது, பின்னாடி போகாது.
ஆ பின்னாடி ஐயோ அம்மா என்ன மாட்டிட்டேன், ஐயோ வந்துட்டேன் வந்துட்டேன். அது ரொம்ப பழைய வண்டி இல்லை, சீட்டு வந்து முன்னாடி பின்ன முன்னாடி பின்னாடி போகாது.
அதே அவருக்கு ம்
எப்படிங்க இன்ஜின் சும்மா மொறு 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 மொறுன்னு. அப்புறம் இந்த பக்கம் வந்து அழுங்காமல் தூக்கி விட்டோம்னா அப்படியே லாக் சும்மா இப்படி வச்சுட்டா போகுது. ஆக்சுவலி இந்த இந்த இடத்துல நிறைய பேர் வந்து நமதா வச்சுருப்பாங்க.
ம்
அந்த நமதாவை காணோம். நமதான்னா அது ஒரு இது மாதிரி இருக்கும்.
இது மாதிரின்னா துணி மாதிரி இருக்கும், கெட்டியாக இருக்கும்.
ம்.
அதை வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பழைய ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பழைய நம்ம வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அம்பாசிடர் வச்சுருக்கிற ஆளுங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் இந்த இதெல்லாம் தெரியும். இந்த நம்ம தான் வைக்கிறது இதெல்லாம். அப்போ இது மட்டும் கொஞ்சம் அமுத்தி
ஹெல்ப் பண்ணவா?
டில்ட்டா டில்ட்டு டெலஸ்கோபிக்கா ஹெல்ப்பா.
ஹெல்ப் ஹெல்ப். ஆனால் கட்டு தான்.
ஆமாம், முன்னாடி கட்டு தான். இங்கே பாருங்க, இந்த பக்கம் வந்து காமி, இந்த பக்கம் வந்து காமிச்சிங்கன்னா தெரியும் கட்டு.
இங்கே தான் தெரியுது. இங்கே ஒரு அங்கல் நல்லா தெரியுது.
நூற்றி எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு பதினாறு இந்த மாதிரி ஒரு சைஸே நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
எண்பத்தஞ்சு பதினாறு.
டிஃப்ரெண்ட்டான சைஸு.
ம்.
முன்னாடி ஃபுல்லாகவே கட்டு. சைலன்ஸ்லாம் பாருங்கள், ஃபுல் ஓப்பனில் தெரியும். வண்டியினுடைய ஓவரால் லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு மீட்டருக்கு மேலேங்க. நாலாயிரத்தி அறுபது எம்எம்ங்க. லென்த்து வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு எம்எம், விட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது எம்எம்.
டோரெல்லாம் வராது.
டோர் ஆக்சுவலாக வருமா இந்த வண்டியில் வந்து டோர் இல்லை, ஆக்சுவலாக ஒன்லி தார்பாய். இந்த தார்பாயே வந்து நம்ம வந்து க்ளோஸும் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் மடித்து வச்சுருக்கிறாங்கல்ல, ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இது எடுத்து அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம், பின்னாடியும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மக்கள் வந்து வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கேரளாவில் இப்போ இந்த மாதிரி ஸ்டைலில் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இது என்ன நினச்சியா, வண்டியில் ஏசியெல்லாம் கிடையாது.
ம்.
இதுதான் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா உள்ளுக்குள்ளே காற்று வரும். நம்ம பழைய அம்பாசிடர்லாம் பார்த்தோம்னா இங்கே வந்து ஓப்பன் பண்ணி விட்டால் காற்று வரும்.
ஆ, கண்ணாடி இப்போ.
கண்ணாடி ஓப்பன் பண்ணி விடுவோம். இது ஓப்பன் பண்ணி விட்டால் காலுக்கு காற்று வந்துட்டு இருக்கும் குழு குழுன்னு. இந்த இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க ஓப்பன்.
ஐயோ.
எப்படி இந்த ஒரு ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. காற்று செம சூப்பராக வரும் உள்ளுக்குள்ளே, அழகாக கால் வைக்கிற இடத்துல. அது லாக் பண்ண வேண்டியது. சைடு மிரரு, இந்த ஒரு கைப்பிடி இவங்க மாட்டியிருக்காங்க. இதில் நிறைய வெல்டிங் வச்சு இவங்க வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. அப்புறம் சின்ன ஃபுட் ஸ்டெப்பு, இது சும்மா இரும்பில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு பின்னாடியும் கட்டு, பின்னாடியும் கட்டு. ஆக்சுவலாக முதல்ல மாடல் வந்ததை விட ரியர் ஆக்சில் வந்து ஆல்ட்ரு பண்ணி இந்த கமாண்டரில் இல்லை, இது ஏதாவது ரீபில் டயர் போட்டிருப்பாங்க பின்னாடி போடுறதுக்காக.
அந்த மாதிரி அந்த டயர் போச்சா?
முதல்ல வந்த கமாண்டரை விட ரெண்டாவது கமாண்டர் வந்து ரியர் ஆக்சிலோட ரேஷியோ வந்து கொஞ்சம் மாற்றி மைலேஜ் எச்சு பண்ணங்காட்டி இப்போ இந்த வண்டி வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டு பதிமூணு கிடைக்கும் டிஏ இன்ஜினு. பழைய வண்டி வந்து ஒரு பத்து பதினொன்று ரொம்ப மைலேஜ் கம்மியாக கிடச்சிட்டு இருந்தது, சிங்கிள் டிஜிட்டும் கிடச்சிட்டு இருந்தது. இங்கே ஒரு புஷ்டப் கொடுத்துருக்காங்க, ரெண்டு இண்டிகேட்டரு. எப்படி ஓப்பன்?
இல்லை, உள்ளதானே.
உள்ளையா கீழே தானா?
கீழே கீழே.
ஓகே, அப்பா இந்த ஸ்டெப்புன்னு இருக்குங்காட்டி அவ்வளோ டைட்டாக இருக்குது.
டைட்.
இந்த நம்ம தானே கேட்டே இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது, பஞ்சு மாதிரி நம்ம தான்.
ம்.
இதுதான் நம்ம தான். இங்கே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கோந்தோம்னா மீடியமாக இருக்கிற அட்ஜஸ்ட் பண்ணி கோந்தா நாலு பேர் ஈஸியாக கோரலாம்.
நாங்கள் நாலு பேர்.
நீங்கள் நாலு பேர் தான் கொந்துட்டு வந்தீங்க, பெரியவங்க ரெண்டு பேர், பொடிசு ரெண்டு, நாலு பேர் கொந்துட்டு வந்தீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பின்னாடி ஊப்பர் கீப்பரெல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. அப்படி டும்சுக்கு டும்சுக்குன்னு ஓடும். நல்லா அப்பா நல்லா ஸ்டெப்னி இருக்காட்டி நல்லா பயங்கர வெயிட்டுங்க.
டீசல் கெப்பாசிட்டி எவ்வளோ?
டீசல் கெப்பாசிட்டி வந்து நாற்பத்தஞ்சு லிட்டர் ஃபுல்லு. இந்த இந்த பக்கம் இருக்குது டீசல் கெப்பாசிட்டி. நம்ம ஏறுறது இப்படி தான் ஏறணும், எப்படி இருந்தாலும் வச்சு சும்மா சாதாரணமெல்லாம் ஏறவே முடியாது. எதுவுமே தேவையில்லைம்மா கதியா. புல் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுதான் ஜீப், த ரகட் பை அப்படிங்கிற மாதிரி இதுதான் ஜீப். சௌரியமாக மூணு பேர் கோரலாம். ஒரு மீடியமான ஆட்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொடிச்சு கடிச்சு ஏதாவது கோர்ந்தா நாலு பேர் கோரலாம்னு கோரலாம். இந்த வண்டியில் வந்து eight seater, nine seater, ten seater இப்படி வந்தது. அதுவும் டோரோடையும் வந்தது கமாண்டர்.
ம் ம்
ஆக்சுவலாக நான் முதல்ல ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேலைக்கு போயிட்டு இருந்த கம்பெனியில் வந்து கமாண்டர் இருந்தது ஜீப்பு. அப்போ அப்போ வந்து திருப்பூர் நல்ல ஃபேமஸ்ஸு.
ம் ம் ம்
கமாண்டரு, மார்ஷலு, மேக்ஸு. இதுக்கப்புறம் மேக்ஸ் வந்தது. மேக்ஸு டென் சீட்டரில் வந்தது.
ம் ம்.
மேக்ஸ் வரும்போது என்ன பண்ணாங்க, மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி கொண்டு வந்தாங்க இன்ஜினை. இதுக்கு ரெண்டாயிரத்தி நூறு சிசி, இதுலேயும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூறு சிசி, ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி மாற்றி மாற்றி கொண்டு வந்தாங்க. அப்புறம் இங்கே ஒன்றுமே இல்லை. இந்த கைப்பிடி வந்து அழகாக இவங்க நல்ல ஒரு பார் மாதிரி செட் பண்ணி கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. கைப்பிடி கைப்பிடி செட் பண்ணினது நீங்கள், ஆ இவங்க தான் செட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு ஹேண்டஸ்லாம் வராதல்ல.
என்னையும் முறைக்கிறீங்க, ஓன் பார்க்குறீங்க.
முறைக்கல சேர முடியாமல் ஏறி வர்றேன். இதையே பிடிச்சி வீடியோ எடுத்துட்டு நீ ஏறி வந்ததுக்கப்புறம் எடுக்க வேண்டியதுதானே, ஆன் பண்ண வேண்டியதுதானே.
அங்கே பாரு ஸ்டேரிங்க.
வந்து அது இவங்க சீட்டு வந்து ஆக்சுவலாக வேலை செய்யலை.
ம்.
அந்த அந்த பின்னாடி பின்னாடி வருது.
ரெக்லைன் வேலை.
ஆமாம், சௌரியமாக இங்கேயும் மூணு பேர் கோரலாம். அஞ்சு கீர் ரிவேஸோட ஆறு. நல்லா வட்டா ஸ்டேரிங், பெரிய ஸ்டேரிங்கு. ஒரே ஒரு கீ, நார்மல் கீ இருக்குது, அவ்வளோதான். எதுவுமே கிடையாது. சாவி
ஸ்டேரிங் டெலஸ்கோப்பியா?
இதுலேயே எல்லாம் ஸ்டேரிங் டில்ட்டு டெலஸ்கோபிக்கெல்லாம் வராது. நார்மல் மீட்ரு, இது டெம்பரேச்சரு, இது டீசல் கேஜ் எவ்வளோ இருக்குதுன்னு. அப்படியே ஹெட்லைட் கீ ஹெட்லைட் இங்கே ஒரு மேலே கீழே போகிற கொடுத்துருக்குறாங்க.
ம்
இங்கே செட்டு வைக்கிறதுக்கு இந்த செட்டுக்கு ஒரு பூட்டு.
ம்
இதெல்லாம் பார்த்து எத்தனை வருஷமாச்சு.
ம்
இதெல்லாம் அந்த நாஸ்டாலஜிக் மொமெண்ட்டு. இந்த நிறைய வண்டியில் வந்து நம்ம இந்த பீஸை மட்டும் தனியாக மேலே தூக்கிக்கலாம்.
ம்
அதுக்காக இந்த இந்த இது கொடுத்துருக்காங்க வேறு, தெரியுதா?
ம் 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 ம்.
லாக்.
அந்த ஆமாம், கண்ணாடி பீஸை மேலே தூக்கிக்கலாம். ரைட், அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வந்துருக்குறாங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த சேஃப்டிக்கு அந்த எஸ்ஓஎஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு எஸ்ஓஎஸ், இங்கே எல்லாருக்கும் எஸ்ஓஎஸ் வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு மேனுவல் மிரர். இதுதான் க்ளோ பாக்ஸு. க்ளோ பாக்ஸ் மூடி உடஞ்சி கிடக்குது. அப்புறம் இது இது காற்று வர்றதுக்கு அந்த பக்கமும் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. இதுங்க ஜீப்பு. காடு மேடு பள்ளம் எந்த இடத்துல கரடு முரடான ஆஃப் ரோடு ஓடிச்சு பாருங்க.
ஆ, இன்னைக்கு ஆஃப் ரோடுக்கு
அடே சாமி, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த பக்கம் எப்படி ஆஃப் ரோடு போச்சு. அட சாமி, இத்தனைக்கும் டூ வீல் டிரைவுங்க. நானெல்லாம் அசந்து பார்த்தேன். ஒரு சில மேடுல செங்குத்து அப்படி ஏறுது. நாங்கள் ஏழு பேர் மொத்த பொடுசுகள்லாம் சேர்ந்து அப்படியே செங்குத்தாக ஏறுதுங்க மேலே. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது, அப்புறம் குண்டும் குழியாகட்டு. அட சாமி, சர்வ சாதாரண டூ வீல் டிரைவில் அட்டகாசமாக ஓட்டுறாருங்க. என்ன டிரைவர் தெரியுங்களா, மீறின வேலைங்க அவர். அருமை அருமை. அதுதான் மகேந்திரா ஜீப் டூ வீல் டிரைவ்லேயே அவ்வளோ சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்கிறார். இதுக்கு நான் கேட்டேன், மழை காலத்தில் வந்து எப்படி ஓட்டுவீங்கன்னு. மழை காலத்தில் இதை விட ஒன்றும் சூப்பராக போகும். ஆளுக்கு மட்டும் உள்ளே இருந்தால் போதுங்க. ஆள் இல்லைன்னா வீல் சுற்றுறக்க ஆரம்பிச்சிடும். ஆளுக்கு இருந்தால் சர்வசமாக நாங்கள் இதே டூ வீலரில் இப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார்.
டூ வீல் டிரைவ்ல
டூ வீல் டிரைவ்லேயே ஓட்டிகிட்டு இருக்கிறேங்கிறார். எனக்கே ஆச்சரியம். சரி, நம்ம ஒரு ரவுண்டு சும்மா போ போய் பார்க்கலாங்களா? வாங்க. நீ குத்த வேண்டியதில்லை. ஓகே, ஏன் உட்காருங்க, போகலாமா?
ஐயோ. ம், சீட் பெல்ட் பத்திச்சு.
சீட் எனக்கு சீட் பெல்ட் பத்தாதா?
ஆமா, இது வந்து நான் வீடியோ எடுக்கிறக்காட்டி இப்படி பிடிச்சி வச்சுட்டுக்கிறேன்.
ம், இது என்னென்னா எடுத்தோடனே செகண்ட் கியர் ஓடுறேன்.
சரி.
நம்ம ஃபஸ்ட்டு கியருக்கு வேலையே கிடையாது. மகேந்திரா பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் டி இன்ஜின் ஓட்டுறதுக்கு தேவையே இல்லை.
ம்.
அப்படியே செகண்ட் கியர் போட்டு ஓட்டலாம். எப்படிங்க, சும்மா ஜல்ல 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 இன்ஜின் மொறு மொறுன்னு.
ஆ, தொப்பை முட்ட மாட்டேங்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, தொப்பையில் முட்டினா முட்டிட்டு போது போமா.
ம்.
எப்படிங்க பானட் வியூவில் கேட்குறீங்களா? கேட்க கேட்கணுமா பானட் வியூ? ஏம்மா?
அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க. மூணு பர்சன்ட்
ஆ, எப்படி போகுது வண்டி? ஜிங்கிடிக் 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 ஜிங்கிடிக்குன்னு முன்னாடி கட்டு பின்னாடி கட்டு, அந்த குதி கண்டிப்பாக இருக்குங்க.
அதான் மாட்டேன்.
நீங்கள் வந்து பெருசாக சொகுசெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது இந்த வண்டியில். இந்த வண்டி வந்து நான் அப்படியே சொன்ன மாதிரி ஒன்லி பார் காடு மேடுதுக்கெல்லாம் பட்டை எடுக்கலாம். நீங்கள் எந்த ஜாமானம் வேணாலும் நீங்கள் இதில் நீங்கள் வந்து தாராளமாக ஏற்றிக்கலாம். எப்பேற்பட்ட ஜாமானம் வேணாலும். இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய மேடுங்க தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த மேடில் எப்படி ஏறுன்னு மட்டும் பாருங்கள். சர்வசாதாரணமாக ஓட்டுறாருங்க. நான் இப்போ நீங்கள் அப்படியே பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சேன்லங்க. அந்த வீடியோவில் ஒவ்வொரு இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேடு பள்ளம்னு. பா, என்ன டிரைவிங் தெரியுங்களா, அவ்வளோ சூப்பராக ஓட்டுறாரு. உண்மையாகவே நான் நினச்சேன், இந்த இடத்துல போகுமா போகாதா, இல்லை இவர் வந்து கண்டிப்பாக இவர் வந்து போடுவார்,
ம் ம் எல்லாத்துலயும் ஒரே ஸ்ட்ரோக்கு.
ஃபோர் வீல் டிரைவ் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் ஆமாம் அதுக்கப்புறம் தான் கேட்டேன் நான், எனக்கு இந்த வண்டி ஃபோர் வீல் டிரைவுங்களான்னு.
ம்.
அப்போ தான் சொல்கிறாரு, ஃபோர் வீல் டிரைவுங்களா, இது ஒன்லி டூ வீல் டிரைவுங்க அப்படிங்கிறாரு. எப்படி வண்டி செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த கமெண்டருக்கு இது யாராச்சும் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்டை சொல்லுங்கள். இப்படியே திருப்பிக்கலாமா?
ம்.
போதும், நம்மளுக்கு ஓட்டோன்னு ஆசை, ஓட்டியாச்சு. சிறப்பான இவர் பின்னாடி அந்த கல்லுக்குட்டு இருக்குதில்ல, இதுதான். நீங்கள் இந்த மாதிரி கல்லுக்குட்டெல்லாம் தைரியமாக நீங்கள் போகலாம். எப்படி எவ்வளோ பெரிய கல், அப்பா. ஒரே குறை என்னன்னாமா, பவர் ஸ்டேரிங் கிடையாது.
ம்.
நின்று திருப்புறமில்ல, அப்போ மட்டும் அப்போ மட்டும் இது கொஞ்சம் மேடு, அதுக்காக மட்டும்தான் ஃபஸ்ட்டு நின்று திருப்பும்போது மட்டும்தான் இந்த ஸ்டேரிங் வந்து நம்மளை ஓ இது பவர் ஸ்டேரிங் இல்லை அப்படிங்கிற ஃபீல் வரும்.
ம். ஃபர்ஸ்ட் ஃபீலிங் தான். அப்படி
ஆனால் வண்டி சும்மா ரெண்டு அடி ரெண்டு அடி மூவாயிரச்சுனா போதும் உங்களுக்கு. சும்மா தண்ணியாட்டு இருக்கு ஸ்டேரிங், நம்பவே முடியாது உங்களால் பவர் ஸ்டேரிங் இதுன்னு. இதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. ஏன்னா இன்றைக்கி வந்துங்க என்னதான் பவர் ஸ்டேரிங் வந்தாலுமே எத்தனையோ பேர் இன்றைக்கி நான் பவர் ஸ்டேரிங்கில் ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க. எத்தனை பெரியவங்க வயசானவங்க அறுபது வயசு எழுபது வயசு இருக்கிறவங்கெல்லாம் இங்கேயுமே இந்த ஊர்லேயும் இன்றைக்கி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பவர் ஸ்டேரிங் இல்லாமல். பாருங்கள் கேரளாவின் அழகை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்க இன்ஜின்.
மொறு மொறுன்னு இருக்கு.
ஒரு முருண்டு இருக்குதா பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுது ஒரு முருண்டு இருக்குதுங்களா அம்மா. இன்ஜினே பூவாட்டு இருக்குதும்மா இன்னுமே.
ஆமாங்க.
எனக்கு தெரிஞ்ச மீட்டர்லாம் ஒர்க் ஆகிறதில்ல இந்த வண்டியெல்லாம். எனக்கு தெரிஞ்சு சர்வசாதாரணமாக ஓடுச்சு அப்படின்னா இன்ஜின் வேலை செய்யாமல் எனக்கு தெரிஞ்சு டி இன்ஜின் சர்வசாதாரணம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஓடு.
ம். ம். ம்.
நிறைய ஓடி இருக்குமில்லங்க இந்த வண்டி. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஓடுமில்ல.
இப்போ பதினாலு வருஷம் ஆச்சு.
பதினாலு வருஷம் ஆச்சு இந்த வண்டியே, இந்த வண்டியே பதினாலு வருஷம் ஆச்சு.
ஆ.
அப்போது ரெண்டாயிரம்,
ரெண்டாயிரத்தி பத்து.
ஆ சரி ரெண்டாயிரத்தி பத்து, பதினாலு வருஷம் ஆன வண்டி இன்னும் எப்படி இருக்குதுன்னு வேறுங்க. இன்னும் இன்ஜின் வேலையெல்லாம் செய்யலைங்க, இன்ஜின் வேலை செய்யலை. இன்ஜின் ஓடுது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஓடி இருக்குமா?
அதுக்கு மேலே இருக்கும்.
அதுக்கு மேலே ஓடி இருக்கும். அடேங்க அப்பா, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஓடி இருக்குங்களாமா. மேலே தான் ஓ ஓடிக்கு கீழே ஓடி இருக்குதுங்கிறாரு. அம்மா அந்த ஃபால்ஸ் தெரியுதாமாங்க? ஜூம் பண்ணால் தெரியுமா?
தெரியுமா? ஜூம் பண்ணா தெரியுதா?
மறைச்சிக்குது.
மறைச்சிக்குதா? இப்போது
லைட்டாக தான் தெரியுது.
லைட்டாக ஃபால்ஸ் மேலே தூக்க, அப்படியே மேலே மேலே காமி, அந்த இடம் அந்த கேப்பில் தெரியுது பாருங்க ஃபால்ஸ்.
ம்
இதுதான் ஃபால்ஸ். இங்கே தான் குளிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து கூட்டிகிட்டு வந்த நம்ம பொயட்ரி ஹோட்டல் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். நம்ம டிரைவர் அண்ணன், அண்ணன் உங்கள் பேருங்க பாண்டியன், அவர் பிரதருக்கு வந்து நம்ம ஒரு thanks சொல்லிடுவோம். இந்த வண்டியில் ஒரு முக்கியமான மேட்டர் சொல்ல மறந்துட்டேன். அடியில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும், இந்த இது மாதிரி க்ளோ பாக்ஸ் மாதிரி கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது ஸ்டேரிங் கடையில்.
ம் க்ளோ பாக்ஸ் மாதிரி
அதுலேயும் வந்து சாவி வச்சுருக்குறாங்க,
சீட்டுக்கு இல்லை.
சீட்டு கடையில் வச்சுருக்குறாங்க. சாவி வச்சுருக்க வேணால் அது முக்கியமான பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் எல்லாம் உள்ளே வச்சு நம்ம லாக் பண்ணோன்னா நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். இந்த நாஸ்டாலஜிக் மொமெண்ட்டுடைய ஜீப் கமாண்டர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் ஒரு M M five forty Jeep Commander Jeep பிரியர்கள் அப்படி இது நீங்கள் வண்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நம்ம வந்து ஒரு நன்றி செல்வோம். நாங்கள் வந்து அநேகமாக நாளைக்கு கிளம்புறோங்க. நீங்களும் வந்தீங்கன்னா கேரளா சைடு வந்தீங்கன்னா தேக்கடியில் மறக்காமல் இந்த பொய பொயட்ரி அப்படிங்கிற ஹோட்டலில் தங்குங்க. ரெசார்ட்டு சூப்பர் ரெசார்ட்டுங்க. அங்கே வந்து பக்கியெல்லாம் வச்சுருக்காங்க. அது ஒரு ரிவ்யூ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் எடுக்க போகிற பக்கி, அதை எடுத்து நான் உங்களுக்கு நாளைக்கு நாளைக்கு போடுறேங்க. பக்கி வந்துடும். ஆனால் அது சின்ன வண்டி தான், ஃபுல் ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் அப்படி போடுறேன். அது வந்து அந்த ஹோட்டல் இருக்குது, பொயட்ரி ஹோட்டலில். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் ஆகட்டுங்க, ஸ்பாவாகட்டும், சில்ட்ரன்ஸ் ஏரியா, நைட் அந்த இது கேம்ப் ஃபயர் ஆகட்டும், அந்த மாதிரி விளையாடுறதுக்கு தனி இடமாகட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிளேஸ் இருக்குது.
கேம்ப் ஃபயர்.
நல்ல டைம் பாஸாக இருக்குது. அப்புறம் காலையில் அவங்களே ஜீப் வச்சு ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருவாங்க, எல்லா பக்கமும் சுற்றி காமிச்சிருவாங்க. சூப்பரான நல்ல மரியாதை. அதுவும் இல்லாமல் அந்த சாப்பாடு எடுத்து ஒரு பிள்ளை ஒன்று என்ன மரியாதை, என்ன சாப்பாடு இது, டைமுக்கு டான் டான்னு கொடுக்குறது, பஃபே தானுங்க. அவ்வளோ சூப்பராக கவனிச்சாங்க. கண்டிப்பாக மறக்காமல் தேக்கடி வந்தீங்கன்னா போய் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நான் ஆல்ரெடி நம்பர் கொடுத்துருப்பேனுங்க, நான் இப்போ இருக்க நம்பர் கொடுத்துட்றேன், பொயட்ரி ஹோட்டலோட நம்பர். நீங்கள் வந்து தங்கி பாருங்கள் எப்படி இருக்கு, அருமையான ரெசார்ட். சரி கிளம்பலாமா நீ?
கிளம்ப.
கிளம்பலாம். சரிங்க, நம்ம கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பை டிமா.